ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூவி 1981 ரிலீஸ் ஆகி ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வச்ச ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு ஹாரர் மூவி. இந்த படத்தோட பேர் த ஈவில் டெட். ஸோ இந்த படத்தை டைரக்ட் பண்ணிக்கிறது நம்ம சாம் ரேமி. இப்போ இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு பயங்கரமான காடை காமிக்கிறாங்க. இதோட அட்மாஸ்பியரை பார்க்கும்போதே ரொம்ப பயங்கரமாக இருக்கிற இடம்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு காரில் 5 கேரக்டர்ஸ் வந்து என்ட்ரு ஆகுறாங்க. இந்த படத்தை ஹீரோ பேர் பார்த்தீங்கன்னா ஆஷ். அவனுக்கு பார்த்தீங்கன்னா லிண்டா அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அண்ட் செரில் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க. ஆனால் அவங்க கூடயே பார்த்தீங்கன்னா ஸ்காட் அப்படிங்கிற பேரில் ஒரு ஃப்ரெண்டும் வரான். அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க பேர் ஷெல்லி. இவங்க 5 பேரும் பார்த்துட்டிங்கன்னா காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு கேபினை புக் பண்ணி அங்கே தங்களோட வெக்கேஷனை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வராங்க. வர வழியிலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்க்க ஒரு மாதிரி பயங்கரமான இடமா தான் இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேபின் வந்து யாருமே இல்லாத காட்டில் தனியாக இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் அப்படின்னால பார்த்துட்டிங்கன்னா அதை பார்த்து பெருசாக பயப்படாமல் வெக்கேஷனை ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேபின்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ என்ட்ரான டைமில் பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து மானோட தலை அது இதுன்னு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பயங்கரமாக தான் இருக்குது. இருந்தாலும் அது வந்து ஒரு ஜஸ்ட்டு த்ரில்லிங்கான என்ஜாய்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுக்காமல் உள்ளே என்ட்ரு ஆயிடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து இருட்ட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம ஹீரோட தங்கச்சியான ஷெரில் இருக்காங்களே, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கிளாக்கை வந்து வரைஞ்சிட்டு இருப்பாங்க. சடனாக அவங்க கை வந்து பொசஸ் பண்ணப்பட்ட மாதிரி எதுதோ வரையுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கோட ஃபேஸை வரைஞ்சிட்டு அவங்க கை சரியாயிடுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துட்டு இருக்கு. அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க கேபினுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லர் இருக்கும். அந்த செல்லரோட டோர் பார்த்தீங்கன்னா டம்மு டம்முன்னு சவுண்டு வர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து டின்னர் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா அந்த செல்லரோட டோர் வந்து ஓப்பன் ஆகிடுது. அது என்னென்னு செக் பண்ணுறதுக்கு ஸ்காட்டும் ஆஷும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் ஒரு டேப் ரெக்கார்டும் ஒரு புக்குமே அவங்க கையில் கிடைக்குது. ஸோ அந்த புக்கும் அந்த டேப் ரெக்கார்டும் எடுத்துக்கொண்டு வந்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த பார்த்துட்டிங்கன்னா அந்த டேப்பை வந்து ஆன் பண்ணிடுறாங்க. அந்த டேப் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஏற்கனவே அந்த கேபினில் தங்கியிருந்த ஒரு டாக்டர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நிறையா பேய்களை பற்றி ஆராய்ச்சி பண்ண நானும் என்னோடய ஒய்ஃபும் வந்தோம். பட் இருந்தாலும் வந்து பேய்ங்க என்னோடய ஒய்ஃப் வந்து கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா பேய்ங்க வந்து உயிர்த்தெழுந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதை தெரியாமல் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் வந்து ஆன் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் இருக்கிற ஆவிங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு டீமன் என்டிட்டியால் கண்ட்ரோல் பண்ணப்பட்டு அதுங்க பார்த்தீங்கன்னா முழிச்சுக்குது. இந்த சவுண்டு கேட்டோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட தங்கச்சியான ஷெரிலுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அதை ஆஃப் பண்ணுன்னு கத்துறாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டை வந்து ஒரு மரம் உடச்சிட்டு உள்ளே வந்துடுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த டேப் ரெக்கார்டை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த டைமில் ஹீரோவோட தங்கச்சியான ஷெரில் வந்து தூங்குறதுக்காக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெளில ஏதோ சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. அது என்னன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க வெளில போக ஆரம்பிக்கிறாங்க.
அதே நேரத்தில் ஹீரோவும் அவரோட லவ்வரான லிண்டாவும் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து அவங்களுக்கு ஒரு செயினை வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக இருந்துட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம ஹீரோவோட தங்கச்சியான ஷெரில வந்து அந்த காட்டில் இருக்கிற மரங்கள் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதா. இதனால் அவங்க பயந்து போய் அவங்க அண்ணங்கிட்ட வந்து என்னை கொண்டு போய் ஊருக்குள்ளேயே விட்டு இந்த இடம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அதனால் ஹீரோவும் சரி என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தன்னோட காரில் ஏற்றிக்கிட்டு அந்த ஊரை விட்டு வெளில கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க அது வந்துக்கிட்டு இருந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க. அந்த மரத்துக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு பாலம் மாதிரி இருக்கும். இப்போ இந்த மரம் பார்த்துட்டிங்கன்னா அந்த பாலத்து மேலே விழுந்து அந்த பாலமே பார்த்திங்கன்னா மொத்தமாக நொறுங்கி போயிடுச்சு. எல்லாம் பார்த்திங்கன்னா ஷெரில் வந்து ரொம்ப பயந்து போயிடுறாங்க. இந்த இடத்த விட்டு நம்மளை போவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரோ ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. வேறு வழி இல்லாமல் காலையில் உன்னை கொண்டு போய் பத்திரமா வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷெரிலை கூப்பிட்டுட்டு மறுபடியும் அந்த கேபினுக்கே வரான். ஸோ இந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து நம்ம ஹீரோயினான லிண்டாவும் அதே நேரத்தில் ஸ்காட்டோடைய லவராக இருக்கக்கூடிய ஷெல்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட் கேம் ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஷெரில் பார்த்துட்டிங்கன்னா விண்டோக்கு வெளில பார்த்துட்டு இருப்பாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்காமலே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ ஹீரோக்கும் மற்றவங்களுக்கும் லைட்டாக பயமாகுது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொசஸ் பண்ணப்பட்ட ஒரு ஆவி மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வானத்தில் பறந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க யாரையும் நாங்கள் விட மாட்டோம், நீங்கள் வந்து எங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு செக் பண்ணுறதுக்காக பார்த்துட்டிங்கன்னா லிண்டா வந்து பக்கத்தில் போகிறாங்க, அதாவது ஹீரோயின். ஆனால் அவங்களையுமே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய ஷெல்லி வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள தூக்கி வந்து செல்லருக்கு கீழே போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. அவங்க வந்து ஒரு பேயாக மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரிஞ்சிடுது. அந்த ஒரு காரணத்தால் பார்த்துட்டிங்கன்னா அவளை வந்து வெளில விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஹீரோனுக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கு. அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹீரோவான ஆஷ் வந்து ரொம்ப பயந்து போயிருக்காரு. அவரோட ஃப்ரெண்டும் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து பயந்து போயிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம வெளில வந்துருவோம் அப்படின்ற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹீரோயோட ஃப்ரெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க லவ்வரான ஷெல்லியை கொண்டு போயிட்டு அவங்க ரூமில் தூங்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேய் வந்து அவங்கள அட்டாக் பண்ணி அவங்களையும் வந்து பயங்கரமான ஒரு மான்ஸ்டராக மாற்றிடுது. இப்போ ஹீரோ வந்து அதை என்னென்னு செக் பண்ணுறதுக்கு போகிறாரு. ஆனால் அவரையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நம்ம ஷெல்லியை போட்டு அடி அடின்னு அடித்து அவங்க தலை கை கால்லாம் வெட்டி போட்டு கொன்னுடுறாங்க. அப்படி வெட்டினா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த பேய்ங்க வந்து செத்து போகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஷெல்லி வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்கள கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்காட் வந்து சொல்கிறாரு. ஹீரோவான ஹேஷும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி கொண்டு போய் புதைச்சிட்டு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு வந்து அங்கே இருக்கவே பிடிக்கல. நான் வந்து இங்கே இந்த எஸ்கேப் ஆகி போக போகிறேன், நீ என் கூட வரதுனா வா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என்னோட லவ்வருக்கு வந்து அடிபட்டிருக்கு, விடிஞ்ச உடனே நம்ம எல்லாம் மொத்தமாக காரில் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறான் அவன் ஃப்ரெண்டு. ஸோ போனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தன்னோட லவ்வருக்கு என்ன ஆச்சுன்னு செக் பண்ணுறதுக்காக பார்த்துட்டிங்கன்னா ஹீரோ வந்து அவருடைய ரூமுக்கு போகிறாரு. ரூமுக்கு போய் பார்த்தா அவங்களுமே வந்து ஒரு பேயாக மாறி இருக்காங்க. பேயாக மாறினது மட்டும் இல்லாமல் ஹீரோ வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு வெளில வந்து நின்றுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு வந்து விட்டுட்டு போனான் பார்த்தீங்களா, அவன் வந்து குத்துரும் கொலையுருமா வரான். என்னாச்சுடா அப்படின்னு கேட்டோடனே, இங்கே இருக்கிற எல்லா மரங்களுக்குமே உயிர் இருக்குது, அது வந்து நம்மளை இங்கேருந்து போக விடாது, என்னை அட்டாக் பண்ணி என்னை கொல்ல ட்ரை பண்ணிச்சு, நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ ஹீரோவுக்கு என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக தெரியல. Because தன்னை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களுமே பார்த்துட்டிங்கன்னா பேய்களாக இருக்குது. தான் உயிருக்கு உயிரான நண்பனும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாக கிடந்துட்டுருக்கான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்துட்டிங்கன்னா ஆஷ் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கான். ஸோ அந்த டைமில் பார்த்துக்கிட்டா திடீர்னு ஹீரோவோட லவர் பார்த்துட்டிங்கன்னா நான் நார்மலாகிட்டேன், எனக்கு வந்து என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவனை ஏமாற்ற ட்ரை பண்ணுறான். அது தெரியாமல் ஹீரோ பார்த்தீங்கன்னா அவளை நம்புறான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செல்லரில் மாட்டிக்கிட்டு இருக்க ஹீரோட தங்கச்சி இருக்கா பார்த்தீங்களா, அவளுமே வந்து நானுமே வந்து சரியாயிட்டேன், என்னை இங்கேருந்து கழட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ பார்த்தீங்கன்னா அவளை வந்து அங்கேருந்து வெளில கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணும்போதே சடனாக பார்த்தீங்கன்னா ஹீரோவை அட்டாக் பண்ணிடுறான். அதே மாதிரி ஹீரோட லவ்வரும் பார்த்துட்டிங்கன்னா பேயாக மாறிடுறான். எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹீரோ குழம்பி போயிட்டு இருக்கும்போது ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அவளை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் விட்டுட்டு வந்துடுறான் நம்ம ஹீரோ அவன் லவ்வரை. பட் இருந்தாலும் கத்தி எடுத்துகிட்டு அவனே கொல்றதுக்கு பார்த்துட்டிங்கன்னா அவன் ட்ரை பண்ணுறான். வேறு வழி இல்லாமல் அவளை கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியை அவளை குத்தி அவளை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா புதைக்க ட்ரை பண்ணுறான். இருந்தாலும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா உயிரோட வந்து ஹீரோவையே கொல்ல ட்ரை பண்ணுறான். இதுக்கு மேலே இவளை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளை தலையை வெட்டி கொன்னுட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா புதைச்சிட்டு வந்துடுறான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கிஃப்டாக கொடுத்தான் பார்த்தீங்கன்னா ஒரு செயின், அதை மட்டும் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து திரும்பி வந்துடுறான். ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அவன் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு நிலைமையில இருக்கான். அதாவது அவன் வந்து செத்து போய் அவன் முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. அதே நேரத்தில் ஹீரோவோட தங்கச்சி பார்த்தீங்கன்னா அந்த செல்லரில் மாட்டிக்கிட்டு இருந்தால அவள் பார்த்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு வந்து தன் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே போயிரோடும் இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா தன்னோட தங்கச்சியே தன்னை கொல்ற ஒரு பேயாக மாறிட்டான் அப்படின்ற வருத்தத்தோட பார்த்துட்டிங்கன்னா வேறு வழி இல்லாமல் ஒரு பெரிய கன்று இருக்குது, ஒரு பேரல் கன்று, அதை எடுத்துகிட்டு பார்த்துட்டிங்கன்னா தன் தங்கச்சியை கொல்றதுக்காக வந்து தேடிக்கிட்டு இருக்கான். ஸோ இப்படியே பார்த்துட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் தேடுறான். செல்லரில் இருக்காளா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறான், அங்கேயுமே அவள் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வீட்டு ஃபுல்லாக தேடி பார்க்குறான், எங்கேயுமே அவள் இல்லை. ஸோ இந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு வந்து கதவை அடிக்கிற சத்தம், அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளட்டாக மாறுது, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி சத்தம் போட ஆரம்பிக்குது. இதுலேருந்து எப்படி வெளில வர்றதுன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக எந்த மாதிரியான ஒரு ஐடியாவுமே இல்லை. ஸோ எப்படா இதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது சடனாக பார்த்தீங்கன்னா அவன் தங்கச்சி வந்து அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ அவளையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமான விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு புக் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த புக்கையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு இடத்துல வந்து எடுத்துடுறான். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவுக்கு வந்து என்ன பண்ணுறது அந்த புக்கை வச்சுன்னு தெரியல. அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய தங்கச்சிக்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவும் பெருசாக இல்லை. ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ண ஆரம்பிக்கிறான், தன் தங்கச்சியை கொன்னுட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தங்கச்சியை தேடிக்கிட்டு இருப்பான். ஸோ அப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா அவன் ஃப்ரெண்டு செத்து போய் கிடந்தான் பார்த்தீங்களா, அவனுக்கும் இப்போ உயிர் வந்துடுது. இப்போ உயிரோட வந்த ஃப்ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவோட தங்கச்சி அவள் ஏற்கனவே பயங்கரமான ஒரு பேயா மாதிரி ஹீரோவை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா.
இன்னொரு பார்த்துட்டிங்கன்னா செத்து போன ஃப்ரெண்டு அவனுமே பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து மான்ஸ்டராக மாதிரி வந்து ஹீரோ வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். ஸோ அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா அந்த புக்கு ஒன்று கையில் வச்சிருந்தான்னு சொன்னேன் இல்லையா, அந்த சாத்தானோட புக்கு, அந்த புக்கு பார்த்திங்கன்னா நெருப்பு பக்கத்தில் போய் விழுந்துடுது. ஸோ நெருப்பு பக்கத்தில் விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கும் ஹீரோவோட தங்கச்சிக்கும் பார்த்துட்டிங்கன்னா அந்த நெருப்பு எரிய எரிய வந்து இவங்களுக்குள்ள வந்து ப்ராப்ளம் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அப்போ வந்து ஹீரோ லைட்டாக புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான், இந்த புக்கு தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே பவர் கொடுக்குது, மேபி இந்த புக்கை நம்ம வந்து அழிச்சிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்மளால் அழிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ புரிஞ்சுக்கிறான். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோ வந்து சடனாக அந்த புக்கை தூக்கி நெருப்பில் போட ட்ரை பண்ணுறான். பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹீரோவோட தங்கச்சியும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹீரோ கொல்றதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்களே தவிர அந்த புக்கை டச் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு வழியாக வந்து அந்த புக்கை ரீச் பண்ணுற சமயத்தில் ஹீரோட ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா அவன் காலை போட்டு கடிக்க ஆரம்பிக்கிறான். இதனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா வழியில் கத்திக்கிட்டு இருப்பான். ஸோ அப்போ வந்து அவனுக்கு ஒரு ஐடியா வரும். அது ஹீரோவுக்கு வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு செயினை வாங்கி வச்சிருந்தான்ல ஹீரோயினுக்காக. ஸோ அந்த செயினை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த புக்கை நம்ம எடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த செயினை தூக்கி போட்டு அந்த புக்கை இழுத்து அந்த புக்கை பார்த்தீங்கன்னா நெருப்பில் தூக்கி போட்டுறான். ஸோ இப்போ நெருப்பில் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த இந்த புக்கு எரிய ஆரம்பிக்குது. அந்த புக்கு எப்படிலாம் வந்து ரியாக்ட் பண்ணுதோ, அந்த நெருப்பில் பட்டு எப்படிலாம் வந்து அலறி துடிக்குதோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹீரோவும் ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுமே வந்து துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் அவனுக்கு புரியுது இந்த புக்கு தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து சாக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க பாடிக்குள்ளேருந்து கையெல்லாம் வந்து அவங்க பாடியாக அப்படியே செதறி போயிடுது. இப்போ தான் ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரிலீஃபாக இருக்குது. ஒரு வழியாக வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எந்திரிச்சு நிற்கிறான். நின்று பார்த்தா விடிஞ்சிருச்சுங்க. நைட்டில் ஆரம்பித்த பிரச்சனை நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து அந்த பேய்ங்களால் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் 4 பேருமே இறந்துட்டாங்க. இப்போதைக்கு ஹீரோ மட்டும்தான் உயிரோடு இருக்கிறான். அவனுமே பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கி உடம்பெல்லாம் ரத்த கலரியாகி கிடக்குது. அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துக்கே வந்து தப்பு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளில போகிறான். இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஹீரோ தப்பிச்சிட்டான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அதாவது விடிஞ்சா கூட பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பேய்ங்களோட ஆட்டம் அப்படிங்கிறது குறையில. ஸோ ஹீரோ பார்த்துட்டிங்கன்னா அப்படியே வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில் வரான். வந்த உடனே பார்த்துட்டிங்கன்னா அங்கே ஒரு பெரிய பேய் மாதிரி ஒன்று வேகமாக ஓடி வந்து டோரெல்லாம் திறந்துக்கிட்டு ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுது. அதோட பார்த்திங்கன்னா இந்த படத்தோட கதையும் அப்படியே முடியுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த படத்துக்கு என்ன ஆச்சு, ஹீரோ உயிரோட இருந்தானா இல்லையா, என்ன தான் வந்து இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி அப்படின்ற கேள்வி எல்லாமே நமக்கு வரும் இல்லையா. இதுக்கான ஆன்சரை பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வர படங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இது ஒரு மிகப்பெரிய ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அதுக்கிடையில் வந்து நிறையா மூவிஸு, சீரீஸு, கேம்ஸு, காமிக் புக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபாரினில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஈவில் டெட்டோட ஃப்ரான்ச்சைஸுமே வந்து இந்த ஒரு படத்துலேருந்து தான் ஆரம்பிச்சுது. ஸோ இது வரைக்கும் இந்த ஈவில் டெட் சீரிஸை பேஸ் பண்ணி, அதாவது இந்த ஒட்டுமொத்த மூவி சீரிஸுமே பேஸ் பண்ணி 3 படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்த படம், இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் பார்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ஸோ செகண்ட் பார்ட் பார்த்துட்டிங்கன்னா இந்த படத்தோட ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் மாதிரி தான் இருக்கும். அது ஹீரோ எப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து இங்கே மாட்டிக்கிட்டான் அது மாதிரி இல்லாமல் அந்த படத்தோட ஸ்டோரி பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவும் ஹீரோயினும் வந்து இந்த இடத்துல மாட்டிப்பாங்க. ஹீரோவுக்கு பார்த்துட்டிங்கன்னா பேய் பிடிச்சிரும். ஸோ பேய் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினை வந்து ஒரு கொல்ல ட்ரை பண்ணுவார். அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்தாருன்னு சொன்ன இல்லையா, ஒரு டாக்டர் வந்து ரிசர்ச் பண்ணார், அவரோட மந்திரத்தினால தான் பேயெல்லாம் எந்திரிச்சுதுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அவருடைய பொண்ணுமே பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்து அந்த செகண்ட் பார்ட்டில் வருவாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி இந்த பேய்ங்கள்லாம் உயிரோட வந்திருக்கு, அதோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணி ஹீரோ பார்த்திங்கன்னா தன்னோட வலது கை வந்து பேயாக மாறினனால அதையே வந்து ஃபுல்லாக கட் பண்ண மாதிரியும், அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஜெக்ஸா மாதிரி இருக்கும், அந்த செயின்ஸா யூஸ் பண்ணி அந்த மான்ஸ்டர்ஸ் கூடலாம் சண்டை போகிற மாதிரியும் பார்த்திங்கன்னா அந்த படத்தை வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த ஒரு படம் மட்டும்தான் ஒட்டுமொத்த ஈவில் டெட் சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே கோர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஒரு மூவியாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து செகண்ட் பார்ட் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்காது. அது பயங்கரமாக தான் இருக்கும், இருந்தாலும் அங்கங்கே பார்த்திங்கன்னா சில காமெடிலாம் இருக்கிற மாதிரி வந்து ரொம்ப ஃபன்னாக கொண்டு போயிருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் பார்ட் முடிஞ்சோடனே தேர்ட் பார்ட்டை வந்து லான்ச் பண்ணாங்க. தேர்ட் பார்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பழங்காலத்துக்கு போயிடுவார். அங்கே பார்த்துட்டிங்கன்னா பேய்ங்க இருக்கும். ஸோ அந்த பேய்ங்க கூடலாம் எப்படி ஹீரோ வந்து சண்டை போடுறாரு, அந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு ராஜாவாக மாறுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா கதை இருக்கும். அந்த படம் முடியும் போது பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் ப்ரெசென்ட் டைமுக்கே பார்த்திங்கன்னா ஹீரோ வந்துடுவார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டைம் ட்ராவல் கான்செப்ட் மாதிரி பார்த்திங்கன்னா தேர்ட் மூவி அப்படிங்கிறது ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூவியை வந்து ரீபூட் பண்ணாங்க. ரீபூட் மீன்ஸ் இதை வந்து ரீமேக் பண்ணாங்க. ரீமேக் பண்ணதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஸ்டோரி இருக்குது பார்த்தீங்களா, அதே லைட்டாக உல்ட்டா பண்ணி எடுத்திருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த படத்தோட கிளைமேக்ஸில் வந்து ஹீரோவோட தங்கச்சி தான் வந்து தப்பிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதாவது ஒரு ஆர் ரேட்டட் கண்டென்ட்னு சொல்கிற மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மூவியில் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ பேயை வச்சு பயமுறுத்தாமல் பார்த்துட்டிங்கன்னா மற்ற விஷயங்களை பற்றி அந்த படத்தில் வந்து பயமுறுத்த ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ஈவில் டெட் ரைஸ் அப்படிங்கிற பேரில் பார்த்திங்கன்னா ஒரு மூவி ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மூவி கூட பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியான ரிவ்யூஸ் தான் வாங்கி இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த ஒட்டுமொத்த ஈவில் டெட் சீரீஸுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஆஷ் வர்சஸ் ஈவில் டெட் அப்படிங்கிற பேரில் ஒரு சீரீஸ் இருக்குது. ஸோ இந்த சீரீஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 3 சீசன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு சீசன்லேயுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஈவில் டெட் படத்தில் வரக்கூடிய அந்த மான்ஸ்டர்ஸ்லாம் யார், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற அந்த புக்கோட கான்செப்ட் என்ன, எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வந்து இந்த ஸ்டோரிஸில் வந்து சொல்லியிருப்பாங்க. வேணா கேளுங்க, கண்டிப்பாக வந்து ஈவில் டெட்டோட அந்த டிவி சீரிஸை பற்றி நான் ஒரு ஸ்டோரி எக்ஸ்ப்ளனேஷன் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதையும் வந்து ஒரு எண்டிங்கே இல்லாமல் முடிச்சிட்டாங்க. Because அந்த படத்தோட கிளைமேக்ஸில் என்ன ஆகும், அந்த சீரிஸோட கிளைமேக்ஸில் என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம ஆஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பெரிய மான்ஸ்டர் கூட சண்டை போட்டு அதை கொன்னுடுவார். கொன்னதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு வந்து வலது கையை வந்து மெக்கானிக்கல் ஆர்மாக உருவாக்கி கொடுத்துருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் அப்பாக்லிப்ட் வேர்ல்டு மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு நம்மளுடைய ஆஷ் பார்த்தீங்கன்னா சண்டை போட ரெடி ஆகிற மாதிரி வந்து முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. மேபி உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த சீரீஸை கண்டினியூ பண்ணி நம்ம சேனல்லே நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த சீரிஸுமே வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் நான் சொல்லியிருப்பேன். Because நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த ஈவில் டெட் சீரிஸோட ஸ்டோரி என்னன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ ஆனால் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஹாரர் மூவி பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் ஈவில் டெட் மூவியை பற்றி பேசியிருக்கேன். பட் இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே பார்த்துட்டிங்கன்னா நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான ஹாரர் மூவிஸு, நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுற மூவிஸ் எல்லாத்தையுமே நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அந்த அப்டிங்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இதே மாதிரி சூப்பரான ஒரு பயங்கரமான ஹாரர் மூவியில் நான் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன்.